இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேட்டில் sir import and export business நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க? இப்போ நம்ம கடலூர்ல இருக்கோம் இல்லையா?
Okay sir.
இப்போ நம்ம கேஷ்யூ நட் வந்து பண்ருட்டில் கிடைக்குது.
Okay sir.
இதை நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னா எந்த கண்ட்ரிக்கு சார் அதிக டிமாண்ட் இருக்கு? சார் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு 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 ஃபைவ் ப்ராடக்ட் சொல்லுங்களேன், ஃபாரின்ல வந்து நிறைய பேர் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராடக்ட் சொல்லுங்களேன்.
நம்ம மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா முந்திரி அதிகமாக போயிட்டுருக்கு. பக்கத்தில் உள்ள மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருந்ததுன்னா வசம்பு வசம்பு தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். அந்த ப்ராடக்ட் வந்து ஹெர்பல் பர்பஸுக்கு போயிட்டுருக்கு. அவுரி இலை போயிட்டுருக்கு. கரும்பு ச சக்கையில் செய்யக்கூடிய பிளேட்டு, டீ கப்பு, அந்த மாதிரி பயோ பேஸ்டு ப்ராடக்ட்ஸ் நிறைய போயிட்டுருக்கு சார்.
சார் நீங்கள் எந்தெந்த கண்ட்ரிக்கு சார் எக்ஸ்போர்ட் பண்ணிருக்கீங்க?
நமக்கு வந்து Malaysia, Singapore, Dubai, London, U S இங்கெல்லாம் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம், ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சோஷியல் மீடியாலாம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லட்சக்கணக்கில் வந்து அஹ், சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு நம்பிக்கை வந்துச்சு. ஸோ பிஸ்னஸ் பண்ணி நம்ம லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நம்பிக்கை நிறைய பேருக்கு வந்துச்சு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் என்ன பண்ணுறாங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வந்து Export partner. இந்த கம்பெனியோட ப்ராஜெக்ட் டைரக்டர் Mr.Mohan. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ட்ரைனிங் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ப்ளஸ் இவர் வந்து எக்ஸ்போர்ட்டர். இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் எப்படி பண்ணுறது, எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது, என்னென்ன லைசன்ஸ் எடுக்கிறது, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் உங்கள் கம்பெனி எத்தனை வருஷமா சார் இருக்கு?
நம்ம இந்த ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரன் ஆகிட்டு இருக்கு sir. As on date live company.
Sir இப்போ வந்து மக்களுக்கு வந்து இம்போர்ட்னா என்ன, எக்ஸ்போர்ட்னா என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
Okay sir. Okay sir. Sir, import export அப்படின்றது நம்ம லோக்கலில் ஜென்ரலாக ஒரு குவாலிட்டியை வாங்கி லோக்கலில் சேல் பண்ண போகிறோம், ஃபேஸ் டு ஃபேஸ் பண்ண போகிறோம். எக்ஸ்போர்ட்ன்றது ஃபேஸ் கட்டே தெரியாமல் ஒருத்தருக்கு குவாலிட்டியாக ப்ராப்பராக பண்ண போகிறோம், அவ்வளோதானே சார்.
ஓகே சார். இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேட்ல sir import and export business நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க?
சார், எந்த ஸ்டேட்லன்றதை விட இன்னும் அவேர்னஸ்ன்றது தேவைப்படுது சார். இன்னும் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள நிறைய பேர் லைசன்ஸ் எடுத்து மட்டுமே வச்சுட்டு வழிகாட்டுதல் இல்லாமல் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சார். நிறைய பேர் தெரியல. ஸோ இதுதான் சார், நம்ம கேஷுவலாக பார்த்தாலும் இப்போ வரைக்கும் இதுதான் சார்.
ஓகே சார். இப்போ நம்ம தமிழ்நாடு அப்படியே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடலூர்ல இருக்கோம் இல்லையா?
Okay sir. Okay sir.
இப்போ நம்ம கேஷ்யூ நட் வந்து பண்ருட்டில் கிடைக்குது.
Okay sir.
இதை நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னா எந்த கண்ட்ரிக்கு சார் அதிக டிமாண்ட் இருக்கு?
U S, U K, யூரோப்பியன் பேஸில் உள்ள கண்ட்ரி, ஆஸ்திரேலியா, கனடா எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு சார். ஈவன் நியர்பை உள்ள கண்ட்ரிஸ்னா சிங்கப்பூர், மலேசியா, துபாய், வியட்நாம் வரைக்குமே நல்லா போயிட்டு இருக்கு சார்.
ஓகே சார், நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு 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 ஃபைவ் ப்ராடக்ட் சொல்லுங்களேன், ஃபாரின்ல வந்து நிறைய பேர் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராடக்ட் சொல்லுங்களேன்.
நம்ம மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா முந்திரி அதிகமாக போயிட்டு இருக்கு. பக்கத்தில் உள்ள மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருந்ததுன்னா வசம்பு வசம்பு தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். அந்த ப்ராடக்ட் வந்து ஹெர்பல் பர்பஸுக்கு போயிட்டு இருக்கு. அவுரி இலை போயிட்டு இருக்கு. கரும்பு ச சக்கையில் செய்யக்கூடிய பிளேட்டு, டீ கப்பு, அந்த மாதிரி பயோ பேஸ்டு ப்ராடக்ட்ஸ் நிறைய போயிட்டு இருக்கு சார் இந்த ஏரியாவில் வந்து.
ஓகே சார், இப்போ வந்து நம்ம இந்த இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா நாலேஜ் வந்து அந்த அளவுக்கு சார் நமக்கு முக்கியம்?
வியாபார நாலேஜ்ன்றது தான் சார் முக்கியம். இங்கே எம்பிஏவா டென்த்தான்றது வந்து அந்த அளவுக்கு அவசியம் இல்லை அப்படின்றது தான் ஜென்ரலான திங்ஸ் சார்.
ஓகே சார், இப்போ வந்து நீங்கள் உங்கள் ட்ரைனிங்ல வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எத்தனை பேர் எக்ஸ்போர்ட்டராக மாறி இருக்காங்க?
நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்களை நம்ம வந்து எக்ஸ்போர்ட்டராக மாற்றிருக்கிறோம் சார். இந்த விஷயங்கள்ல தமிழ்நாடு ஃபுல்லாகவே இருக்காங்க சார். கிளைண்ட்ஸ் தமிழ்நாடு ஃபுல்லாகவே இருக்காங்க சார்.
இப்போ அவங்க அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடை வச்சிருக்காங்களா, ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்காங்களா, வீட்டில இருந்தே வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களா சார்?
எக்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு உண்மை தெரிஞ்சிடும். நம்ம வந்து வேர் ஹவுஸ் வைக்கணுமா, கடை வைக்கணுமா, பெரிய ஆஃபீஸ் வைக்கணுமான்றதை தாண்டி வீட்டு அட்ரஸில் சிம்பிளாக இன்னைக்கு கவர்மெண்ட் நிறைய ஃபார்மாலிட்டிஸை வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க. ஈஸியாக வீட்டு அட்ரஸ்ல எடுத்து லைசன்ஸ் பண்ணிட்டு பண்ணிடலாம் சார்.
ஓகே, அந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுற யாராவது ஒரு ஆளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன், எந்த ஊர் அப்படின்னு சொல்லுங்களேன்.
கன்னியாகுமரி ஆசாரி பழத்துலேருந்து ராம்குமார் ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு. பொள்ளாச்சி உடுமலை பக்கத்தில் இருக்க வந்து ஆனந்தன் ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம விரலோட சொல்லிகிட்டே போகலாம் சார்.
ஓகே சார், இப்போ நம்ம ஒரு இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னா வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து வீட்டில் வந்து மசாலா பவுடர் மேக் பண்ணுறாருன்னு வச்சுங்க, அவர் வந்து ஏதோ ஒரு கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா அவர் இப்போ இனிஷியலி வந்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்?
Okay sir. Okay sir. சார் ஒரு டூ லேக்ஸ்ன்றது பேசிக்கான ஒரு எக்ஸ்போர்ட்டருக்கு போதுமான விஷயம் சார். இங்கே வந்து உங்ககிட்ட ஒரு கோடி இருக்கான்னு எந்த பையரும் கேட்க போகிறதில்ல. நீங்கள் வந்து ஒரு லட்சம் தான் வச்சிருக்கேன்னு சொல்ல போகிறதும் இல்லை. ப்ராடக்ட்டை பொறுத்து இன்வெஸ்ட் பண்ணுற விஷயங்கள் மாறுபடும் சார்.
ஓகே, நிறைய பேர் பயப்படுறாங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கே பயப்படுறாங்க, லாஸ் ஆகிடும், அது நம்ம உள்ளூர்லேயே பிஸ்னஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன நீங்கள் சொல்ல விருப்பப்படுறீங்க?
வழிகாட்டுதல் இல்லை வழிகாட்டுதல் இல்லாமல் சரியான ரூல்ஸ் தெரியாமல் பண்ணுறவங்களுக்கு பயம் வரும் சார். அந்த பழைய, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு அந்த காலகட்டங்கள் நாங்கள் தொடங்கின காலங்களில் இருந்த சுச்சுவேஷன்ஸ் வேற. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வைஸாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க. அப்ராட்ல உள்ள இம்போர்ட்டரை விட நீங்கள் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்க்குள்ள கரெக்டான பையரா கரெக்டான நாடான்னு சர்ச் பண்ணி நீங்கள் வந்து உடனே அடுத்த கட்ட முடிவுக்கு வந்துடலாம். இதுக்கான எல்லா வழிமுறையும் கவர்மெண்ட் சொல்லி சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க சார்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இன்டர்நெட்ல சர்ச் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், ஏதாவது பையர் கிடைக்கிறாரு, எனக்கு வந்து ஒரு நூறு கிலோ கொடுங்க, இரநூறு கிலோ கொடுங்க, ஏதோ ஒரு கண்ட்ரிலேருந்து ஆர்டர் வருதுன்னு வச்சுங்க.
Okay sir. Okay sir. Okay sir. Okay sir.
So அந்த பையர் கிட்ட இருந்து என்னென்ன டாக்குமெண்ட் நம்ம வெரிஃபை பண்ணணும் நம்ம சைட்ல இருந்து, இவர் இவர் வந்து கரெக்டான ஆளா அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்க கம்பெனி அவங்க கம்பெனி ரெஜிஸ்டர்ட் கம்பெனியா, அந்த கண்ட்ரி சரியா, அந்த கண்ட்ரியில் வாங்கணும், அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ஸு, ஸோ இது சம்மந்தப்பட்ட வெரிஃபிகேஷன்ஸ் வந்து இசிஜிசி டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்தா சர்வீ பண்ணி கொடுத்துருவாங்க சார். அவங்க செக் பண்ணி ஓகே பண்ணாலும் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம் சார். தைரியமாக பண்ணலாம். நூறு பர்சன்ட் நமக்கு வந்து எந்த வித ரிஸ்க்கும் இல்லாமல் பண்ணலாம் சார்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லாஜிஸ்டிக்ஸ் அண்ட் ஷிப்பிங் இருக்குல்ல சார்.
Yes sir.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷிப் மூலியமாக எக்ஸ்போர்ட் பண்ணலாம்.
Okay sir.
Next வந்து ஃப்ளைட் மூலியமாக நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணலாம்.
Okay sir.
ஸ்டார்டிங்கில் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் எது சஜஸ்ட் பண்ணுறீங்க?
சார் ஏரா சியா அப்படின்றத தாண்டி பொருளோட குவான்டிட்டி இருக்கு இல்லையா, அதை பொறுத்து தான் சார் இந்த கன்சைன்மெண்ட்டோட அதாவது ரூட்டுன்றது வித்தியாசப்படும். அவசரமான பொருளாக இருந்து எனக்கு ஃப்ளைட்டில் வேணும்னு சொல்கிற பையரும் இருக்கிறாங்க, கேஷுவலாக வரலாம் அப்படின்ற பொருளும் இருக்குது. ஸோ அது வந்து பையரோட சஜஷனை பொறுத்த விஷயங்கள் தான் சார்.
இப்போ இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு சார் கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க?
சார் ஒரு நாடு சரியா, அந்த நாட்டில் உள்ள பையர் சரியா, இவங்களை எக்ஸ்போர்ட் பண்ணலாமா வேணாமா, ஒருவேளை கவர்மெண்ட்டால ஆத்தரைஸ் பண்ணப்பட்ட ஐ மீன் அவங்களால வந்து கெஸ்ஸிங் செய்யப்பட்ட பையராக இருந்து அவங்களுக்கு எந்த வித ரிஸ்க் வந்தாலும் அந்த ரிஸ்க்குக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து நூறு சதவீதம் சேஃப்டி கொடுக்குற கண்ட்ரிஸ் கவர்மெண்ட்ஸும் இருக்காங்க. கவர்மெண்ட் ரூலில் பார்த்தீங்கன்னா A one A two B one B two C one C two இந்த மாதிரி நாலஞ்சு கேட்டகரி வைஸாக பிரித்து அதன் வைஸாக எல்லாருக்கும் செக்யூரிட்டி பேஸில் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க சார். உங்களுக்கு தெரியாது, நம்ம இந்த இண்டஸ்ட்ரியில் பதினெட்டு வருஷமாக இருக்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ நம்ம அது தெளிவாக சொல்ல வரோம்.
இப்போ நம்ம எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க என்னென்ன லைசன்ஸ் எடுக்கணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகே சார். சார் எக்ஸ்போர்ட் பேசிக்காக பார்த்தீங்கன்னா வீட்டாஸில் வந்து ஜிஎஸ்டி எடுத்துக்கலாம். ஜிஎஸ்டி முடிச்சுட்டு அடுத்தது ஆர்சிஎம்சி, அடுத்தது ஐஇசி. ஸோ இது நம்ம பேங்க் அக்கௌண்ட், இதெல்லாம் சின்ன சின்ன ஃபார்மாலிட்டிஸ் தான் சார். ஒன் பை ஒன்னாக ஈஸியாக எடுத்துக்கலாம் சார். இதெல்லாம் எடுத்து நம்ம இதுவே ஸ்டார்ட் பண்ணலாம் சார். போதுமான விஷயம்.
ஓகே சார். இப்போ
இன்னைக்கு நீங்கள் லோக்கலில் பிஸ்னஸ் பண்ணணும் போனாலே உங்களுக்கு பேசிக்காக ஒரு ஜிஎஸ்டின்றது வேணும். அதுக்கு மேலே இன்னொரு மூணு நாள் லைசன்ஸ் தானே, அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லையே.
ஓகே சார். இப்போ பையர் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பேமெண்ட் ரொம்ப முக்கியம் இல்லையா?
Yes sir.
இந்த பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் பேமெண்ட் வந்து ரொம்ப முக்கியம்.
Yes sir. Yes sir.
இப்போ வந்து நம்ம வந்து இப்போ ப்ராடக்ட் சென்ட் பண்ணுறோம் அப்படின்னா Fifty percentage கொடுப்பாங்களா இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுக்கு கொடுத்துருவாங்களா சார்?
Okay sir. பொருளோட தேவையை பொறுத்து நூறு பர்சன்ட் வந்து அட்வான்ஸ் தர்ற பையரும் இருக்காங்க. நமக்கு வந்து fifty percent advance, fifty percent L C, கடன் உத்தரவாத கடிதம், அந்த மாதிரி ஐ மீன் த்ரூ பேங்க் வழியாக கொடுக்குற பையர்ஸும் இருக்காங்க. ஸோ அது நாடுகளை பொறுத்து பையரோட தேவைகளை பொறுத்து ஒரு சில விஷயங்கள் மாறுபடலாம். நூறு பர்சன்ட் எக்ஸ்போர்ட்ல சேஃப்டின்ற விஷயங்கள் உண்டு சார். இது உங்களுக்கு வந்து புதுசாக ஒரு எக்ஸ்போர்ட்டருக்கு இதை திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் என்னன்னா, சரியான வழிகாட்டுதல் நம்ம தெரிஞ்சிக்காம பண்ணும்போது ஒரு சில சறுக்களை சந்திக்கலாம். பட் வந்து தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும்னு சொன்னா இந்த இண்டஸ்ட்ரியில நோ லாஸ்.
இப்போ இந்த பிஸ்னஸ் இன்சூரன்ஸ் மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
நூறு பர்சன்ட் இன்சூரன்ஸ் தராங்க சார். ஒரு நாட்டில் வார் வந்துடுச்சு, அதுக்கு இன்சூரன்ஸ். பக்கத்து நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் வந்து பொருளாதார தடை வைக்கிறாங்க, அதுக்கு இன்சூரன்ஸ் தராங்க. கப்பல் தண்ணியில போயிட்டு இருக்கும்போது ஒருவேளை நம்மளை மீறி ஒரு சில விஷயங்கள் நடந்து போச்சுன்னா அதுக்கும் இன்சூரன்ஸ் தராங்க. நேச்சுரல் டிசார்டர்ஸ் எது நடந்தாலும் இன்சூரன்ஸ் தராங்க. ஸோ நூறு பர்சன்ட் பாதுகாப்பான இண்டஸ்ட்ரி இந்த இண்டஸ்ட்ரி.
ஓகே சார். நீங்கள் ட்ரைனிங் கொடுக்குறீங்க, ப்ளஸ் எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட்டராகவும் இருக்கீங்க இல்லையா?
டூ தௌசண்ட் சிக்ஸ்லேருந்து இப்போ வரைக்கும் நம்ம எக்ஸ்போர்ட் சார்.
ஓகே சார். நீங்கள் எந்தெந்த கண்ட்ரிக்கு சார் எக்ஸ்போர்ட் பண்ணிருக்கீங்க?
நமக்கு வந்து Malaysia, Singapore, Dubai, London, U S இங்கெல்லாம் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம், ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே சார். இப்போ வந்து உங்கள் ட்ரைனிங் அட்டன் பண்ணவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு ரெண்டு பேர் சொல்லுங்களேன்.
ஓகே சார். ராம்குமார், சத்யராஜ் ரெண்டு பேர் சார்.
எந்த கண்ட்ரிக்கு என்ன ப்ராடக்ட் கொடுத்துட்டு இருக்காங்க?
ஒருத்தர் வந்து ஜெர்மன் பண்ணிட்டு இருக்காரு சார், ரைஸ் பண்ணிட்டு இருக்காரு. கோயம்புத்தூர்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் அப்படின்றவர் ரைஸ் வந்து எம்பிஎம்ஆர்னு ஒரு பிராண்ட்ல பண்ணிட்டு இருக்காங்க சார்.
பெண்கள் யாராவது உங்ககிட்ட ட்ரைனிங் அட்டன் பண்ணாங்களா? அவங்க ஏதாவது இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறாங்களா?
வித்யா, லோகியா அந்த மாதிரி ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க என்ன ப்ராடக்ட் சார் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, எந்த கண்ட்ரிக்கு பண்ணுறாங்க?
அவங்க வந்து ஹெர்பல் ஐட்டம் பண்றாங்க.
ட்ரை அம்லா இருக்குது சார். காய வச்ச நெல்லிக்காவை திரும்ப பவுடர் ஃபார்ம் பண்ணி அதை எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஓகே சார், இப்போ வந்து உங்ககிட்ட வந்து ட்ரைனிங் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அவங்க என்ன மாதிரி சர்டிஃபிகேட் உங்ககிட்ட சப்மிட் பண்ணணும்?
ஒரு ஐடி ப்ரூஃப் வேணும், பேசிக்லி ஒரு டிகிரி ஆர் டிப்ளமோ ஏதோ ஒரு குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வேணும். அதுக்கு மேலே ஒரு இமெயில் ஐடி, ஒரு WhatsApp number sir. Through online course தான் இது எல்லாமே சார்.
இது இது கோர்ஸோட duration sir?
Three month நடத்துகிறோம் சார்.
இது ஆன்லைனா ஆஃப்லைனா சார்?
ஆன்லைன் தான் சார். லாஸ்ட்டு மூணு சண்டே மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக வந்து ஒர்க் ஷாப், தெளிவான விஷயங்களை நேராக பேசணுன்ற விஷயங்களை நேராக பேசலாம். டாக்குமெண்ட் ப்ரிப்பரேஷன், குவாலிட்டி, பேக்கிங், இந்த விஷயங்களை நம்ம டேரெக்டாக ஒர்க் ஷாப்பில் பார்த்துலாம்.
ப்ராக்டிக்கலாக இருக்குமா தியரிட்டிக்கலாக இருக்குமா சார் இந்த செஷன்?
ப்ராக்டிக்கலாக இருக்கும் சார் எல்லாமே.
ஓகே, கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன கொடுப்பீங்க?
டிப்ளமோ export business அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் சார்.
ஓகே சார், இப்போ புதுசாக வந்து இந்த இம்போர்ட் அண்ட் export பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
ஓகே, இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே பயம் இல்லாத வரலாம். நூறு பர்சன்ட் நாலேஜ் எடுத்துக்கிட்டு தெளிவாக பண்ணலாம். ஒரு நாள் ட்ரைனிங்ன்றது ஒருபோதும் உதவாதுன்னு நான் மறுபடியும் நிறைய இன்டர்வியூல சொல்லிருக்கோம். ஸோ இதில் மறுபடியும் சொல்கிறோம், மூணு மாதம்ன்றது போதுமான டைம். அப்போது அந்த மூணு மாசத்துல தேவையான கண்டென்ட்டை உள்வாங்கிட்டு கரெக்டாக நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலாம். நமக்கு இன்னைக்கு இருக்கிற நாலேஜ், இன்னைக்கு இருக்கிற ஃபைவ் ஜி டெக்னாலஜி கையில் வச்சுக்கிட்டு ஈஸியாக பண்ணலாம் இந்த இண்டஸ்ட்ரியை. ஒரு பையரை பற்றின விஷயங்களை ஈஸியாக ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இவங்க சரியான நாடா சரியான பையரா இதை அனலைஸ் பண்ணுற எல்லா ஃபெசிலிட்டியும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இன்னைக்கு வரக்கூடிய இளையத்தமிழ் எல்லாருக்குமே இந்த இண்டஸ்ட்ரி ரொம்ப சேஃபான இண்டஸ்ட்ரியும் கூட, ரொம்ப ஈஸியாக வீட்டிலேருந்தே பண்ணக்கூடிய இண்டஸ்ட்ரின்றதை எக்ஸ்போர்ட் பண்ண திரும்ப திரும்ப சொல்ல வராங்க சார்.
நெக்ஸ்ட் இந்த பிஸ்னஸ் சேலஞ்சஸ்னால் நீங்கள் எதை சொல்லுவீங்க?
சேலஞ்சஸ்னா ஒன்றும் இல்லைங்க சார். நம்மளோட நாலேஜை வந்து நம்ம எந்த அளவுக்கு சீக்கிரம் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு சேலஞ்சஸ் மறுக்கப்படும் சார் இந்த இடத்துல.
ஓகே சார், ஏன்னா வந்து நம்ம இப்போ கேள்விப்படும்போது பார்த்தீங்கன்னா அந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட்னாலே லாஸ் ஆகிடும் போகாதீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கருத்து. பிஸ்னஸ் உள்ளூரில் பிஸ்னஸ் பண்ணிடலாம், அவன் கொடுப்பானா கொடுக்க மாட்டான்ற பயம் எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா?
Okay sir, okay sir, okay sir.
So அவங்களுக்கு என்ன நீங்கள் சொல்ல விருப்பப்படுறீங்க?
சரியான வழிகாட்டுதல் இல்லாமல், சரியான புரிதல் இல்லாமல் இந்த இண்டஸ்ட்ரியில் நம்ம வந்து ஒரு அரைகுறை நாலேஜோட ட்ராவல் பண்ணும்போது இந்த விஷயங்கள் லாஸ்ன்ற விஷயங்கள் லோக்கல் பிஸ்னஸ் ஆகட்டும் எக்ஸ்போர்ட் ஆகட்டும் எல்லாத்துலேயுமே நடக்கும். நம்மளது வந்து ரைட் ராயலாக ஒயிட் காலர் ஜாப் மாதிரி பக்காவாக நம்ம வந்து சேஃப் அண்ட் செக்யூர்டாக அந்த இந்த இண்டஸ்ட்ரியை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது நோ இஷ்யூ சார், சூப்பராக பண்ணலாம்.
ஸோ இந்த ட்ரைனிங் இல்லாமல் வேறு என்ன மாதிரி சப்போர்ட் கொடுக்குறீங்க உங்ககிட்ட அட்டன் பண்ணுறவங்களுக்கு?
உள்நாட்டில் எங்கெல்லாம் பொருள் உற்பத்தி ஆகுது, எந்தெந்த ஸ்டேட்ல வருது, எப்பப்பெல்லாம் சீசன், எப்பப்பெல்லாம் ஆஃப் சீசன், எந்தெந்த கண்ட்ரிக்கு தேவைப்படுது, இந்த சம்மந்தப்பட்ட எல்லா விதமான பேக் அண்ட் ஒர்க்கும் நம்ம நம்ம சேலை பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஓகே சார், இந்த இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தமாக பல கேள்விகளுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க.
Okay sir,
next பார்த்தீங்கன்னா சாரோட நேம் Mr.Mohan, கம்பெனி நேம் வந்து Export partner. நீங்கள் இந்த இம்போர்ட் அண்ட் export பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா சாரோட கிளாஸ் என்ன பண்ணுங்க, ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கு டவுட் இருந்துச்சா சாரை வந்து நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு கூட என்ன பண்ணலாம், ஒரு செஷனில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணலாம். டிஸ்பிளே நம்பருக்கு என்ன பண்ணுங்க, உடனே என்ன பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி sir.
okay, thank you sir, thank you.
Okay sir.